இன்றைய உழைப்பே நாளைய வெற்றி என்பதை நம் வாழ்க்கையில் உணர்வது மிகவும் முக்கியம். ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வாறு உழைக்கிறோமோ அதற்கேற்ப நம் எதிர்காலம் உருவாகிறது. உழைப்பின் மூலம் நாம் கற்றுக்கொள்கிறோம், அனுபவம் பெறுகிறோம், மேலும் நம் திறமைகளை மேம்படுத்துகிறோம். உழைப்பில் உள்ள சிரமங்கள் வெற்றியின் அடிப்படையாக இருக்கின்றன. ஒரு சிறிய வெற்றியோ பெரிய வெற்றியோ எல்லாவற்றிற்கும் உழைப்பு தேவை. உழைப்பின் போது நாம் சந்திக்கும் தடைகள் நம்மை மேலும் வலிமையாக்கும் வாய்ப்புகள். எனவே இன்று உழைப்போம், நாளை நம் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான அடிக்கல் அமைப்போம். உழைப்பின் மூலம் மட்டுமே நாம் நம் இலக்குகளை அடைய முடியும். நினைவில் வைக்குங்கள், இன்று நீங்கள் செய்யும் உழைப்பு நாளை உங்கள் வெற்றியை உருவாக்கும்.